மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தமிழகம் வருகை, வாக்காளர் பட்டியல் திருத்தம் ஆய்வு மீண்டும் நடைபெறப் போகிறது அப்படின்ற தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதாவது நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த எஸ்ஐஆர் இப்பொழுது ஒரு சில காலங்களாக நாட்களாக நீங்கள் உங்கள் காதில் மற்றும் உங்கள் ஃபோன் மூலம் மற்றும் அதாவது நீங்கள் பார்க்குற விஷயத்துலேருந்து எல்லாமே அந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் என்று சொல்லியிருப்பாங்க. எஸ்ஐஆர் என்றால் என்ன, அது ஏன், எதற்கு அப்படின்றத தெள்ள தெளிவாக ஃபஸ்ட்டு காண்போமாங்க. அதாவது வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தான் இந்த எஸ்ஐஆர். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எதற்காக வைத்திருக்கிறார்கள், ஏன் தமிழகத்தில் மட்டும் இவ்வளவு குயிக்காக நடக்கிறது இந்த ப்ராசஸ் அப்படின்றத பார்த்திங்கன்னா, அதாவது நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கள்ள ஓட்டுக்கள் விழுந்திருக்கிறது. நமது தமிழகத்திலே நமது முதலமைச்சர் தொகுதியிலே கள்ள ஓட்டுக்கள் விழுந்திருக்கின்றன தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா இதனை தடுக்க வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் எடுத்த முடிவு தான் எஸ்ஐஆர் முடிவு. அதாவது யார் யார் உயிரோடு இருக்கிறார்கள், யார் யார் இல்லை, யார் இந்த மாவட்டத்தில் இருக்கிறார்கள், யார் யார் ஃபாரினாக போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவலை சேமிக்கிறதுக்கோசரம், ஒரு கணக்கெடுப்பாக பண்ணுறதுக்கோசரம் இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் அனைவரோட வீட்டுக்கும் வந்திருக்கும். ஆனால் இதில் தான் ஒரு சிக்கல். ஏனென்று பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் அன்றாட வாழ்வில் தேவையான வாழ்க்கையில் இருக்கிறார்கள். அதனால் தினந்தோறும் வேலைக்கு செல்வதனால வீட்டில் யாரும் இருப்பதில்லை. ஆகையால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறுகிய காலமே இருக்கிறது. அதாவது நாளையோ இன்றையோடைய இதுக்கான கால அவகாசம் முடிய போகிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறது தமிழக மாவட்டத்துக்கு. ஏனென்றால் எஸ்சிஆர் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ஓட் ஸ்லிப்பு வரும், அப்போ தான் உங்களுக்கு ஓட்டு அளிக்க முடியுன்ற பட்சத்தில் மக்கள் அனைவரும் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட வாழ்க்கைக்கு தேவையாக ஒரு வேலையில் சென்று கொண்டிருக்கிறார்கள் அவ்வொருவர். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் வீட்டில் இருக்கவே முடியல. ஆகையால் தேர்தல் ஆணையம் இதை வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நீட்டிக்க வேண்டும், இல்லையெனில் ரத்து செய்ய வேண்டும். இது ரெண்டாவது வழியில் ஏதாவது பண்ணியாக வேண்டும். அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன செய்ய போகிறது தேர்தல் ஆணையம் அதிகாரிகள் அப்படின்றத கூடிய விரைவில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நியூஸாக வந்துடும். அதை நாங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மக்களே. அது மட்டும் இல்லை, தினந்தோறும் அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.